சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கெயின்ஸ் டிவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
Okay sir, okay.
இப்போ ஐஐடி டைரக்டர் பார்த்தீங்கன்னா மாட்டு comiyam உங்கள் குடிக்கிறதை பற்றி பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு சர்ச்சை போயிட்டுருக்குது.
ம் ம்
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
சார், நம்முடைய பசுனுடைய comiyam, அந்த மூத்திரம் இருக்கு இல்லையா, அது குடித்தா நல்லது, ஒரு மருந்து தான் அவரோட பொது மேடையில் அவர் சும்மா அவருடைய தந்தை தாத்தா காலத்துடைய அந்த உண்மை சம்பவத்தை சொன்னார். அதை வச்சு இன்றைய ஆண்டுகொண்ட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், மற்ற கட்சிகள்லாம் அதை பற்றி ஒரு விஸ்வரூபமாக ஒரு தேவையில்லாத ஒரு சச்சரவை கொண்டு வராங்க.
ஓ, சரி சார்.
சார், இந்த பசுனுடைய comiyam வந்து நம்முடைய சித்த மருத்துவத்தில், நம்முடைய பாரம்பரியமிக்க சித்த மருத்துவத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம். சின்ன வயசில் நாங்கள் கூட சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது.
இப்போ நீங்களும் குடிச்சிருக்கிறீங்க, ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்.
முன்னாடி வந்தீங்கன்னா அந்த அம்மை வரும்போதெல்லாம் அந்த கோமியத்தை குடிக்க சொல்லுவாங்க.
வயசூர் இது பண்ணும்போது. ஆமாம் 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 ஆமாம்.
அது ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்குது.
ஆ. நல்ல நாள் வீடுகளெல்லாம் கூட comiyam தெளிப்பாங்க.
comiyam சொல்லிக்கிறாங்க சார்,
இன்றைக்கும் ஹோமம் பண்ணணும்னா comiyam கேட்குறாங்க.
comiyam கேட்குறாங்க. சார், நீங்கள் வீடு பால் காய்ச்சிங்கன்னா பசுமாடை வீட்டுக்கு கொண்டு வர்றீங்கல்ல, பசுமாடை வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த பசுமாடை எச்சம் போடணும், சாணம் போடணும், அதனுடைய கோமலம் பண்ணல பார்க்குறீங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சாணம் போடணும், comiyam அதெல்லாம் பார்க்கணும் பண்ணலாம். ஆமாம்.
அப்போ ஒரு பசு, ஒரு வீடு புதுசாக வீடு காய்க்கிற வீட்டுக்கு ஒரு பசு வச்சு தான் நம்ம முதல்ல பால் காய்க்கிறோம், வீட்டுடைய கிரகப்பிரவேசமே. சார், இப்போ அமெரிக்காவில் இந்த கோமியத்தை பாட்டில் போட்டு விற்கிறாங்க சார்.
ம். ஆமாம் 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 ஆமாம். இப்போ கூட விளம்பரம் பார்த்தேன்.
நம்முடைய அவன் பேட்டன் ரைட்டு வாங்கிட்டு நம்முடைய பாரம்பரியமிக்க 3000 4000 60 வருஷத்துக்கு முன்னாடி சித்த மருத்துவத்தை அவனே உருவாக்குன மாதிரி, அவனே கண்டுபிடிச்ச மாதிரி பசுனுடைய கோமியத்தை அவன் பாட்டில் போட்டு வித்துட்டு இருக்கான் ஆன்லைனில்.
ஆமாம். ம். ஆமாம். ஆன்லைனில் கூட கிடைக்குது. கோமூத்ரான்னு சொல்லி போட்டுக்கிட்டு.
நம்முடைய நீ ஆன்லைனில் வாங்கிடலாம். அது மட்டும் இல்லை சார், நம்ம லோக்கல் இருக்குல்ல, லோக்கலில் மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கூட அவங்க மெடிக்கல் கடையில் கூட 50 கிராம் 100 கிராம்னு அந்த comiyam கொடுக்குறாங்க.
ஆமாம், கிடைக்குது கிடைக்குது. ஓ, மெடிக்கலில் கூட. ஆ. நாட்டு மருந்து கடைகளில் இல்லை, எல்லா கடையிலையும் கிடைக்கும்.
நாட்டு கிடைக்குது சார். அது ஒரு மருந்து, ஓகேங்களா?
ஆ, மருந்து. சரி சரி. ஆ.
முன்னாள் பாரத பிரதமர் திரு என்ன மொரார்ஜி தேசாய் அவர் தன்னுடைய மோதிரத்தை குடிச்சுன்னு சொல்றாங்க.
மொராஜி. ஆமாம். ஓ, சரி சரி. ஆமாம் ஆமாம்.
இது வந்து மருந்து வந்து எதிர்ப்பு சக்தி. இதுல வந்து சித்தர்லாம் கொடுக்குறாங்க.
இந்த சித்தர்கள்லாம் முன்னாடி குடிச்சிருக்காங்க.
நம்முடைய பழைய மருந்து வகைகள் இருக்குல்ல, சித்தரெல்லாம் இதை பயன்படுத்திருக்காங்க.
ம்
இதை தெரியாம இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் திகாக்காரங்களும் அந்த காங்கிரஸ் கட்சிங்க இவங்க எல்லாம் இந்த கோமியமா மூத்திரமா நீ குடிக்கிறியா, நீ என்ன மருந்து, இது என்ன மருந்துன்ட்டு இந்த அறிவியல் கலை இதெல்லாம் இயற்கையாகவே இந்த comiyam குடிப்பது நல்லது.
ம்.
உடலுடைய எதிர்ப்பு சக்தி இருக்கிறது, நோய்வாய் இருக்கு.
ஆமாம். ஆ.
அது மட்டும் இல்லை சார், இப்போ நீங்கள் சாராயம் விற்கிறீங்க, டாஸ்மாக் விற்கிறீங்க, கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் விற்கிறீங்கல்ல, அதை குடிக்கிறாங்கல்ல, அதை குடிச்சு என்ன பண்ணுறான் ஒருத்தன்?
ஆமாம்
சாகுறான், படிப்படியாக சாகுறான், தன் மனைவியை தாலியாக இருக்கிறான், குழந்தைகள்லாம் தெருவுக்கு வர்றாங்க, சொத்துக்கள்லாம் இழந்து அவன் டாஸ்மாக் குடிச்சு ஸ்லோ பாய்சன்ல சாகுறான்.
ஆமாம். அது ஸ்லோ பாயிண்ட்ஸ் அது மாதிரி தான் அது செயல்படுது. ஆமாம்.
நீங்க விற்கிற சாராயம் டாஸ்மாக்கு கள்ளுக்கடையை விட இது பெஸ்ட் சார்.
ம் ம்.
நீ விற்கிறீங்க இல்லையா சாராயம், கள்ளச்சாராயம், டாஸ்மார்க், இதை விட comiyam, பசுனுடைய comiyam பெஸ்ட்டு.
ஆமாம். நம்ம முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் கூட அவங்களும் டாக்டர் தான்.
ஆமா
அவங்க கூட கோமியத்திலிருந்து மருத்துவத்தன்மை நிறைய இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க, பேட்டியில் கூட சொல்லியிருக்காங்க.
சொல்லிருக்காங்க, அது உண்மை யதார்த்தம் சார். தமிழ்நாடு அரசு இருக்கின்ற டாஸ்மாக்கை விட comiyam இதில் குறைஞ்சு போயிடுச்சு.
ம் ம்.
ஒரு குறைவில்லை சார். comiyam மருந்து அது உடலுக்கு ஏற்றது. இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலத்திற்கும் பசுவினுடைய comiyam குடிப்பது நல்லது.
தமிழ் மருத்துவத்தில் இருக்குது இருக்குது.
இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கார்கள். சித்த மருத்துவம் சொல்றது. இதை நீங்கள் பாட்டிலில் ஆன்லைனில் விற்கலாம், நம்ம லோக்கல் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும்.
கிடைக்குது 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 கிடைக்குது.
ஓகே சார், இதனால இவங்க போடுறதெல்லாம் தேவையில்லாத சச்சரவு. ஓகே,
இது ஏதோ வச்சு அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அரசியல் தான் பண்ணுறாங்க, டைம் பாஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். Okay sir, thank you sir, thank you, thank you.
ஆமாம் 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 ஆமாம். நன்றி சார், நன்றி சார்.